காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வழிக்கே அப்படிங்கிற வாக்கியத்தை சிவபெருமானே அவருடைய மகனாக அவதரித்து அவருக்கு அதை எழுதி கொடுத்து அவருடைய மனதில் விரக்தியை ஏற்படுத்தி துறவரம் பூண்ட வைத்த பூண்ட பூண்டு இறைவனை நோக்கி எல்லா ஸ்தலங்களும் தரிசனம் செய்து தவ வாழ்க்கை வாழ்ந்து பல பல அற்புதங்களை நிகழ்த்தி திருவொற்றியூரில் ஜீவசமாதி அமைக்கப்பட்டு இன்றும் எல்லாரையும் ஆட்கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான மகான் ஸ்ரீ பட்டினத்தடிகள் அவருடைய சரித்திரத்தை ஆசான் அகத்தீசர் அருளால் இப்பொழுது தியானிப்போம். குபேரனுக்கு ஒரு ஆசை, எப்படியாவது சிவபெருமானை நாம் இந்த பூமியில் பிறவி எடுத்து தரிசிக்க வேண்டும், வழிபட வேண்டும் அப்படின்னு குபேரனுக்கு ஒரு ஆசை வந்ததாம். அந்த குபேரனுக்கு ஆசை வந்த காரணத்தினால் காவிரி பூம்பட்டினத்தில் குளத்தில் இருக்கக்கூடிய சிவநேச செட்டியார் மற்றும் ஞானகலாம்பிகை ஆகியோருக்கு மகனாக பிறக்கிறார். பெற்றோர் வந்து திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய அற்புதமான ஈசன், அந்த முக்குளம் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான ஆலயம் அந்த திருவெண்காடு, அங்கே அகோர வீரபத்ரமூர்த்தி இருக்கார். ரொம்பவும் பிரசித்தி பெற்ற கஷேத்திரம். திருவெண்காடு பதிகத்தை படனம் செய்தோம் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி எட்டு நாட்கள் விடாமல் படனம் செய்தோம் சொன்னால் பிள்ளை பேறு கிடைப்பது சத்தியம், நிரூபணம் ஆகியவருக்கு. அந்த திருவெண்காட்டில் அகோர வீரபத்ரமூர்த்திக்கு அற்புதமான பூஜைகள் எல்லாம் நடக்கும். இந்த இடத்தில் பிரம்ம சமாதி எல்லாம் இருக்கு. திருவெண்காட்டீஸ்வரர் அப்படிங்கிற அற்புதமான மூர்த்தி, அந்த ஆலயமே ரொம்பவும் பிரமிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிவாலயம். இந்த சிவாலயத்தில் போய் வேண்டி இந்த மகன் பிறந்தார் அவர்களுக்கு. அதன் காரணமாக திருவெண்காடர் அப்படிங்கிற பெயர், அதுதான் பட்டினத்தடிகளுடைய இயற்பெயர். ஐந்து வயதிலேயே அவரோட தந்தையார் இறைவனடி கலந்து விடுறார். அதனால திருவெண்காடல் வந்து அந்த குடும்ப பொறுப்பை எல்லாம் சின்ன வயசுலேருந்து எடுத்துக்கிறார். நல்லாக நன்றாக கல்வி பயில்கிறார். அற்புதமாக வாணிபம் செய்கிறார். வாணிபத்தில் இவரை அடித்துக்கொள்ள ஆளே இல்லை, எப்படி வாணிபத்தில் சிறந்தவராக விளங் விளங்கி கொண்டிருக்கார். இப்படியே அவர் வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த யௌவன பருவம் வரும்பொழுது சிவகலை அப்படிங்கிற அற்புதமான பெண்மணியை மணந்து இல்லற வாழ்க்கையை தொடங்குகிறார். சிவபெருமானை இவர் வேண்டிக் கொண்டே வந்தார். எத்தனை பொருள் ஈட்டினாலும் சிவனடியார்களுக்கு அந்த தொண்டு செய்வதும் சிவபக்தி சிவபக்தி நெறியில் ஒழுகுவதும் இவர் என்றைக்குமே தவறவில்லை. திருவிடை மருதூரில் இருக்கக்கூடிய அற்புதமான கஷேத்திரம் மகாலிங்கேஸ்வர சுவாமியை இவர் எப்பொழுதும் வழிபட்டு கொண்டே வரார். சிவ திருமங்கள் தவறாமல் செய்து கொண்டே இருக்கார். இப்படி இவர் வள இப்படி இவருடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இவருக்கு ஒரு குறை வர ஆரம்பிக்கிறது. என்ன குறை அப்படின்னு சொன்னால், நமக்கு திருமணமாக பின்னமும் குழந்தை பிறக்கவில்லையே அப்படின்னு. இந்த குறையை ஈசன் எவ்வாறு போக்கினார் அப்படிங்கிறத பார்த்தோம்னால், குபேரனுக்கு இந்த பூமியில் வந்து அவதாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஆசை, அதனால திருவெண்காடர் பட்டினத்தடிகளாக குபேரன் அவதாரம் எடுத்திருக்கார் அப்படின்னு சொன்னால், சாட்சாத் சிவபெருமானே இவருடைய மகனாக அவதாரம் எடுக்கிறார். அதுவும் எதற்காக எடுக்கிறார் அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னா, சிவசருமர் சுசீலை அப்படின்னு ஒரு தம்பதியினர் இருக்கார்கள். சிவபக்தி செல்வந்த செல்வர் செல்வர்களாக இருந்தாலும் இவர்களுக்கு பொருட்செல்வம் கையில் பற்றாக்குறை இருந்த காரணத்தினால் ஏழ்மையில் வாடிக்கொண்டிருந்தார்கள். அதனால சிவபெருமான் அவர்கள்ட்ட போய் என்ன சொல்றார் கனவுல, நான் வந்து அந்த குளக்கரையில் இருக்க ஒரு குளக்கரையில் ஒரு சின்ன குழந்தையாக நாளைக்கு நானே தோன்றுவேன், என்னை எடுத்துக்கொண்டு போங்கள். யாரிடம் கொடுக்க வேண்டும்? திருவெண்காடரிடம் கொடுக்க வேண்டும். கொடுத்து என்ன கேட்க வேண்டும்? இடைக்கு இடை பொன் தாருங்கள் அப்படின்னு திருவெண்காடரிடம் கேட்டு பொன் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு அந்த பொன்னம்பல செல்வனே வந்து இவர்களை பணிக்கிறார். அது போலவே இந்த சிவசர்மரும் சுசீலையும் அந்த குழந்தையை தூக்கி கொண்டு போய், சிவபெருமானையே குழந்தையாக தூக்கி கொண்டு போய் அவர் கட்டளைப்படி காவிரி பூம்பட்டினத்தில் திருவெண்காடரிடம் கொடுத்து இடைக்கு இடை பொன்னையும் பெற்று பெற்று அவருடைய வாழ்க்கை நடத்துகிறார்கள். திருவெண்காடருக்கு இப்பொழுது மகன் கிடைத்து விட்டான் இறைவனருளால். மருதாவாணர் அப்படிங்கிற அவருக்கு பெயரிடுறார். இந்த மருதாவாணர் அற்புதமாக வாணிபம் செய்கிறார், நல்ல நன்றாக வளர்ந்து வரார். எங்கெல்லாமோ எந்தெல்லாமோ இடத்துக்கெல்லாம் அவர் கப்பலில் போய் அற்புதமாக செல்வம் ஈட்டி இவர் இந்த தாய் தந்தையரை மகிழ்வித்து கொண்டு வந்து கொண்டிருக்கார். ஒரு முறை ஏதோ ஒரு காரணத்திற்காக இவர் எருமூட்டைகளையும் தவிட்டையும் வாங்கி கொண்டு வந்து விடுறார். அவருடைய இந்த மரகத மரகதத்தெல்லாம் அந்த ஊரில் விட்டுடுறார். அதுக்கு பதிலாக எருமூட்டையும் தவிட்டையும் வாங்கிட்டு வரார். வர வழியில் என்ன ஆகுதுன்னா, வந்துட்டு இருந்த கப்பல் திசை மாறி போயிடுது. அதனால அந்த பக்கத்தில் இருந்த வணிகர்களுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னா, உணவு சமைக்கிறதுக்கு எருமூட்டைகளே இல்லாமல் இருந்தது. அதனால் இவர்கிட்ட அதை கடனை கடனாக வாங்கி அதை சமைத்து வருகிறார்கள். மீதி எல்லாம் இந்த காவிரி பூம்பட்டினத்தில் வந்து துறைமுகத்தில் வந்து இறங்குறது. தவிட்டையும் எருமூட்டையும் எடுத்துன்னு வந்திருக்கார் அப்படின்னு பார்த்தா பட்டினத்தடியில் என்ன நினைப்பார்னா, சரி இதுக்குள்ள அந்த வைரங்கள் எல்லாம் பதித்து வைத்திருப்பார் மருதாவன் நம்மளுடைய மகனாயிற்றே அப்படின்னு சொல்லி நினைச்சு பார்க்கும் பொழுது அதில் வேறு ஒன்றுமே இல்லை, இது மட்டும்தான் இருக்கு. இதை பார்த்து பட்டினத்தடிகளுக்கு மிகவும் ரொம்ப அதிகமாக கோபம் வந்துடுறது. ஏன் இந்த மகன் இப்படி செய்தான் அப்படின்னு சொல்லி அந்த அவருடைய மகனாகப்பட்ட மருதாவாணனை அவர் தேட ஆரம்பிக்கிறார். ஆனால் அவர் தேடிக்கொண்டிருக்காரே தவிர ஒரு ஓலை பெட்டி இருக்கு. அந்த ஓலை பெட்டியை தன்னுடைய வளர்ப்பு தாயிடம் மருதாவாணர் கொடுத்து விட்டார். அந்த ஓலை பெட்டியில் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த ஒரு ஓலையில் கீற்றோலையில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னால், அற்புதமான வாசகம், காதற்ற ஊசியும் வா வாராது காணும் கடை வழிக்கே அப்படிங்கிற வாசகம் அதில் எழுதப்பட்டிருக்குது. இதை படித்த அடுத்த கணமே சாட்சாத் இறைவன் ஈசனை கையொப்பம் செய்து கொடுத்த அந்த அற்புதமான வாக்கியத்தை பார்த்த உடனே பட்டினத்தடிகளுக்கு மனதில் ஒரு விரக்தி வந்துவிடுறது. இனிமேலும் இந்த பொருள் பின்னால் நாம் அலைவது தவறு, இனிமேல் நாம் இறைவனை நோக்கி நாம் நாம் பயணத்தை துவங்க வேண்டும் அப்படின்னு அவர் முடிவெடுக்கிறார். அதனால் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட குடும்பத்தினருக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை எல்லாத்தையும் எல்லாருக்கும் சேர்த்து விட்டு அவருடைய கடன் எல்லாத்தையும் நல்லபடியாக முடித்து விட்டு பிறகு அவர் என்ன பண்றாருன்னா துறவரம் மேற்கொள்கிறார். அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசன் கூட இவரை கேட்கிறார், தாங்கள் இவ்வளவு செல்வந்தராக வாழ்ந்தீர்கள், இந்த துறவரம் எல்லாம் எடுத்துக்கொண்டு தாங்கள் என்னதான் சாதித்து விட்டீர்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது பட்டினத்தடிகள் சொல்றார், நீ நிற்கிறாய், நான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா, அதுதான் இந்த துறவரத்துடைய மகிமை அப்படின்னு சொல்றாராம்.
இப்போ பெருஞ்செல்வந்தரான பட்டினத்தடிகள் வந்து இப்படி துறவரம் பூண்டு அப்படியே சுத்தி கொண்டிருக்கார் அப்படிங்கிறது அவருடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் மனசை உறுத்த ஆரம்பிக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் பல பல சில ஸ்தலங்களுக்கெல்லாம் தரிசனம் செய்துவிட்டு மறுபடியும் அவர் பிறந்த ஊருக்கே வந்துடுறார். பிறந்த ஊருக்கு வந்தது மட்டும் இல்லாமல் ஒரு வாக்கியத்தை திரும்ப திரும்ப சொல்றார். குடியிருந்த வீட்டுக்கு கொள்ளி வைப்போம், குடியிருந்த வீட்டுக்கு கொள்ளி வைப்போம். இந்த வாக்கியத்தை யாராலும் சரியாக புரிந்து கொள்ளவே முடியவில்லை. குடியிருந்த வீட்டுக்கு கொள்ளி வைப்போம் அப்படின்னு சொன்னார்னா கண்டிப்பாக அவர் எந்த வீட்டில் இருந்த பிறந்தாரோ அந்த வீட்டை எரிக்கப் போகிறார் அப்படிங்கிற ஒரு அபத்தமான ஒரு புரிதல் அந்த உறவினர் உறவுக்கார அந்த தங்கைக்கு வந்து விடுறது. அதனால் அந்த சகோதரி என்ன முடிவு செய்கிறாள் அப்படின்னால், இவர் உயிருடன் இருந்தால்தானே இந்த சதியை செய்ய முடியும், இவருடைய கதையை முடித்து விடலாம் அப்படின்னு சொல்லி அப்பத்தில் விஷம் வைத்து இவருக்கு கொடுக்கிறார். பட்டினத்தடிகள் அந்த அப்பத்தில் விஷம் வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறவரால் பார்க்க முடிந்தது. தன்னப்பம் தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை கூறி அந்த அப்பத்தை தூக்கி எறிகிறார். ஆனால் பட்டினத்தடிகள் என்ன சொல்றார் அப்படின்னால், இந்த வீடு சாம்பலாக எரிய வேண்டும் அப்படின்னு சொல்றார் தவிர அந்த வீட்டில் இருக்கிறவர்கள் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்த ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு அக்னி பகவானுக்கு கட்டளையிடுறார். சாட்சாத் அக்னிஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இறைவன் ஈசனின் அடி அடியர் இப்படி சொல்லிவிட்டார் அப்படின்னு சொன்னால் அக்னி பகவான் அது கட்டுப்பட்டுத்தானே ஆக வேண்டும். அதனால் அந்த வீடு எரிந்து சாம்பல் ஆகிறது. இந்த மகான் எதற்காக குடியிருந்த வீட்டுக்கு கொள்ளி வைப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருந்தார் அப்படிங்கிறது யாருக்கும் புரியவில்லை. பிறகுதான் எப்பேற்பட்ட மகானாக இருந்தாலும், ஆதிசங்கர பகவத் பாதாளாக இருந்தாலும் சரி, பட்டினத்தடிகளாக இருந்தாலும் சரி, இந்த அன் அன்னை அப்படிங்கிற அற்புதமான அந்த உறவு என்றைக்குமே விட்டு போகாது. பகவான் ரமண மகர்ஷி பார்த்தோம், அவரோட அன்னை வந்து பகவானுடனே வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். அதனால இந்த ஒரு உறவுக்கு மட்டும் சன்னியாசிகளும் கூட அதற்கெல்லாம் விதிவிலக்கு, மகான்களும் கூட அதெல்லாம் விதிவிலக்கு கொடுத்து இந்த ஒரு பற்று வந்து நம்ம நாம் செய்ய வேண்டிய கடமையை நிச்சயமாக செய்யணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பார்கள். வாதிராஜர் தன் தாய்க்கு என்ன வாக்கு கொடுத்தாரோ அதை நிறைவேற்றினார் அப்படிங்கிறது கூட நம்ம பார்த்திருக்கோம். அவர் சன்னியாசம் மேற்கொண்ட பிறகும் கூட பட்டினத்தடிகள் வந்து தன் அன்னையுடைய மரணம் நிகழப்போகிறது அப்படிங்கிறத அவர் தெரிந்திருக்கார். அதனால் குடியிருந்த வீட்டுக்கு கொள்ளி வைப்போம்ங்கிற வாக்கியத்தை சொல்லியிருக்கார். அதற்கு பிறகு அந்த அன்னையார் மறைந்து விடுறார்கள். இவர் அந்த அன்னைக்கு எப்படி கொள்ளி வைத்தார் தெரியுமா? வாழை மரங்கள், அந்த வாழை மரத்துடைய வாழைத்தண்டுகள், வாழை இலைகள் எல்லாத்தையும் வைத்து ஒரு அற்புதமான பாடல் பாடுறார். எப்படி அந்த அன்னை கஷ்டப்பட்டு தன்னை பெற்றாள் அப்படிங்கிறதெல்லாம் பாடி அந்த அன்னையோட மகிமையை உணர்த்தும் விதமாக ஆதிசங்கர பகவத்பாதால் எப்படி ஒரு ஸ்தோத்திரம் செய்தாரோ அது போலவே ஆதிசங்க பட்டினத்தடிகள் அற்புதமான தமிழில் ஒரு பாடலை பாடி இப்பொழுது அந்த மூழ்க மூழ்கவே அந்த அக்னி மூழ்க மூழட்டும் அப்படின்னு சொல்லி அடுத்த க்ஷணமே அந்த வாழை இலைகள், அந்த பச்சிலைகள் எல்லாம் பற்றி எரிந்து அந்த அன்னை இறைவனுடன் ஒன்றர கலந்தார் அப்படின்னால் பட்டினத்தடிகளுக்கு எப்பேற்பட்ட மகிமை அப்படிங்கிறது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பட்டினத்தடிகளோட வாழ்க்கையில பிறகு என்னெல்லாம் ஆயிற்று, பட்டினத்தடிகளை கழுமரம் ஏற்றலாம் அப்படின்னு நினைத்த போது என்ன ஆகிற்று அப்படிங்கிறதெல்லாம் இறைவனருளால் பட்டினத்தடிகளுடைய அந்த சரித்திரம் நிறைவு பகுதியில் காண்போம் அப்படின்னு சொல்லி இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் வடிவுடை அம்மனின் பாதங்கள் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.